maangadu sukiran sthalam. பூந்தமல்லிக்கு அருகே உள்ள மாங்காட்டில் அருள்மிகு திருவல்லீஸ்வரர் கோவில் சுக்கிரனுக்குரிய பரிகார ஸ்தலமாக உள்ளது. இக்கோயில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. கண் பார்வை குறைபாடு உள்ளவர்கள் மாங்காடு வெள்ளீஸ்வரரை தரிசித்து பார்வை திறனை பெறுகின்றனர். வெள்ளிக்கிழமைகளில் அல்லது பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரங்களில் சுக்கிரனுக்கு பரிகார பூஜைகள் செய்யப்படுகின்றன. இங்கு வெள்ளீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்து வெண்பட்டு உடுத்தி வெள்ளை தாமரையால் அலங்கரித்து மொச்சை பயறு சுண்டல் நெய்வேத்தியம் செய்து வழிபட வேண்டும். அவ்வாறு செய்தால் திருமணத்தடை நீங்கும் மற்றும் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்கிறார்கள். மாங்காடு அருள்மிகு திருவல்லீஸ்வரர் கோயிலுக்கு சென்று சுக்கிரனுக்கு பரிகாரம் செய்து பலனடையுங்கள். இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை அறிந்து கொள்ள bhakthify சேனலுடன் இணைந்திருங்கள்.